All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், குலசேகரப்பட்டினத்தில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தின் சிறப்பு குறித்தும் SLV போன்ற சிறிய வகை ராக்கெட் குறித்தும் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் உலக சிட்டுக்குருவிகள் தினத்தையொட்டிய ஒரு செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கடத்தப்பட்ட பல்கேரியாவின் MV ரூவன் கப்பல் மற்றும் 7 பேரையும் இந்திய கடற்படை பாதுகாப்பாக மீட்டதற்கு அந்நாட்டு அதிபர் திரு ரூமென் ராதவ் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு தொலைபேசி வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை மீறியதாக மணிப்பூர் முதலமைச்சரின் அதிகாரப்பூர்வ இணையதளம் தற்காலிகமாக நீக்கப்பட்டதாக வெளியான செய்தி போலியானது என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. 47வது தேசிய ஆவண காப்பக வல்லுநர் குழு கூட்டம் ஜம்முவின் ஸ்ரீநகரில் நடைபெற்றது. ஆவண காப்பகங்களை எளிதில் அணுகக்கூடிய வகையில் மின்னணு மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முழு திறனுடன் மேம்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. மகளிருக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் ஸ்டாண்ட் அப் இண்டியா திட்டத்தின் கீழ் பெண் தொழில் முனைவோருக்கு 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுனெஸ்கோ அமைப்பால் நடத்தப்படும் 46வது உலக பாரம்பரிய குழுவின் மாநாடு புதுதில்லியில் ஜூலை 21ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இந்தியா தலைமையில் நடைபெறுகிறது. இதற்கான லட்சினையை வடிவமைப்பதற்கான போட்டியில் பங்கேற்க விரும்புவோர் தங்களது படைப்புகளை வரும் 29ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தின் சிறப்புகள் குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். மேலும் இந்த ராக்கெட் ஏவுதளத்தில் SLV போன்ற சிறிய வகையான ராக்கெட் ஏவப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்தியாவில் முதல் முதல்ல ராக்கெட் ஏவுதளம் வந்து தும்பால அமைச்சாங்க. ஆனால் அதை வந்து விண்வெளி ஏவுதளம்னு நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா அங்கேருந்து அமைச்ச ராக்கெட் எல்லாம் வந்து பூமியினுடைய வளிமண்டலத்துக்கு மட்டும்தான் போகும், விண்வெளிக்கு போகாது. விண்வெளியில வந்து செயற்கைக்கோள்களை வந்து அங்கேருந்து நிலைநிறுத்த முடியாது. அதற்கான ஏற்பாடுகள்லாம் அங்கே இல்லை. அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இந்திய அறிவியல் துறையில் உருவான பிறகு ஸ்ரீஹரிகோட்டால வந்து விண்வெளிக்கு ராக்கெட் ஏவக்கூடிய ஏவுதளத்தை முதல்ல அமைச்சாங்க. ஏன் ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பூமியை வந்து பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து கிழக்கா சுத்தும். ஸோ அப்போ நம்ம வந்து ராக்கெட்டை கிழக்கு முகமாக நம்ம அமிச்சோம்னா பூமியோட சுத்துற வேகத்தையும் அந்த ராக்கெட்டுக்கு இலவசமாக அழிச்சிடலாம். அதனால அந்த ராக்கெட்டினுடைய எரிபொருளை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே கூட இந்த பூமியினுடைய உந்து சக்தினால அதுக்கு வந்து ஒரு விசை கிடைச்சி நம்ம வந்து விண்வெளிக்கு போக முடியும். ரெண்டாவது காரணம் வந்து உங்களுக்கு கிழக்கு முகமாக நீங்கள் ராக்கெட் அனுப்பும்போது இந்த ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, நிலைகள் இருக்கும். இப்போ இந்த முதல் நிலைங்கிறது வந்து அடிப்பாகத்தில் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய எரிபொருள் தீர்ந்து போச்சுன்னா அதை வந்து கழட்டி கீழே போட்டுருவாங்க. ஸோ அப்போ வந்து அது வந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் கழட்டி கீழே போட முடியாது இல்லையா? அப்போ உங்களுக்கு கடல் வேணும். ஸோ அது மாதிரி வந்து 4, 5, 6, 7 இடங்கள்ல வந்து கடலில் விழும். ஸோ அப்போ அவ்வளோ பெரிய கடல் பரப்பு வேணும் நீங்கள் ஏவுற திசையில். ஸோ ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வங்காள விரிகுடா கிழக்கு பக்கத்தில், அதனால வந்து சிக்கல் இல்லாமல் அங்கேருந்து நம்மளால் வந்து ராக்கெட்டில் வந்து அனுப்ப முடிஞ்சுது. ஸோ அதை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு புதிய சூழல் வந்து உருவாகி இருக்கு. இப்போ நம்ம வந்து SSLVன்னு புதிய ஒரு ராக்கெட்டை உருவாக்கியிருக்கோம். ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு அதோட பேர். குட்டி சேட்டலைட்டை தான் அது லான்ச் பண்ணும். ஒரு 500 கிலோகிராம் அந்த மாதிரியான செயற்கைக்கோள்களை தான் வந்து விண்வெளியில் நிறுத்தும். இதை வந்து போலார் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. போலார் ஆர்பிட் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் தெற்குலேருந்து வடக்கு, வடக்குலேருந்து தெற்கு அப்படி வந்து சுற்றணும். அதாவது வந்து பூமியினுடைய துருவத்திலேருந்து துருவத்தில் சுற்றணும். அப்படி சுற்றுறதுக்கு வந்து நீங்கள் வந்து தெற்கு பக்கமாக அனுப்பணும். இப்போ ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து நம்ம தெற்கு பக்கமாக அனுப்பிச்சோன்னா வழியில் வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்கா வந்துடும். ஸோ அதனால் வந்து ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து இந்த இதை வந்து அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்க முதல்ல கிழக்கு பக்கமாக போயிட்டு ஸ்ரீலங்காவை தாண்டின பிறகு அதுக்கப்புறமா தெற்கு பக்கமாக டேர்ன் பண்ணுறாங்க. திசை திருப்பி வந்து இப்போ வந்து செய்கிறாங்க. ஆனால் இந்த SSLV குட்டி ராக்கெட் அப்படிங்கிறதுனால அப்படி செஞ்சோன்னு சொன்னால் இந்த திசை திருப்புற வேலையினால நிறைய எரிபொருள் வீணாயிடும். ஸோ அப்போது அதுக்கு வந்து ஒரு நல்ல இடம், அதாவது தெற்கு நோக்கி கடல் இருக்கக்கூடிய ஒரு இடம் கிடைச்சதுன்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம அமைச்சோன்னு சொன்னால் எளிதாக அங்கேருந்து அமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் குலசேகரப்பட்டினம். இப்போ அந்த குலசேகரப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் தென்கிழக்கு பக்கம் வந்து கடல். ஸோ அந்த திசையில் வந்து இந்த SSLVயை வந்து ஏவுவது வந்து எளிது. அதனால தான் வந்து குலசேகரப்பட்டினத்தில் வந்து இந்த ரெண்டாவது விண்வெளி ஏவுதளத்தை அமைச்சிருக்காங்க. இதனால வந்து அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்துலேருந்து இந்த SSLVங்கிற அந்த சிறு ரக ராக்கெட் மட்டும் தான் அனுப்புவாங்க. PSLV GSLVலாம் அனுப்ப மாட்டாங்க. அதற்கான ஏற்பாடும் குலசேகரப்பட்டினத்தில் இருக்காது. இந்த குட்டி செயற்கைக்கோள்களில் நானோ செயற்கைக்கோள், மைக்ரோ செயற்கைக்கோள் போன்றவைகளை வந்து அனுப்புவது தான் அங்கேருந்து நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருக்கும்.
உலக சிட்டுக்குருவிகள் தினத்தையொட்டி ஒரு செய்தி தொகுப்பு. உலக சிட்டுக்குருவிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பூமியின் சுற்றுச்சூழல் அமைப்புக்கு மிகவும் முக்கிய காரணிகளில் ஒன்றாக பறவை இனங்கள் திகழ்கின்றன. அவற்றில் இந்த சிட்டுக்குருவிகள் பல்லுயிர் பெருக்கத்தை மேம்படுத்தவும் தாவர வளர்ச்சியை அதிகரிக்கவும் பேருதவி புரிகின்றன. சிட்டுக்குருவி இனங்கள் நாளுக்கு நாள் குறைந்து வருவதையும் சுற்றுச்சூழல் அமைப்பில் இது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதையும் கருத்தில் கொண்டு அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 20ஆம் தேதி இந்நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பறவைகளின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை இந்த நாள் நோக்கமாக கொண்டுள்ளது. நான் சிட்டுக்குருவியை விரும்புகிறேன் என்பது இவ்வாண்டின் கருப்பொருளாகும். அதன் அடிப்படையில் சிட்டுக்குருவிகள் வாழ்விடத்திற்கான அமைப்பு மற்றும் சூழலை நாம் ஏற்படுத்துவதோடு அவற்றை பாதுகாப்பது குறித்த அவசியத்தை மற்றவர்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். மனிதர்கள் மேற்கொள்ளும் முன்முயற்சிகளே நாம் அதனை விரும்புவதற்கும் அது வாழ்வதற்குமான சான்றாகும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலிருந்து வாக்குப்பதிவு செலுத்தலாம் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி கலைச்செல்வி தெரிவித்துள்ளார்.
85+ ஏஜ் இருக்கிற ஓட்டர்ஸும் and persons with disability 40% டிசபிலிட்டிக்கு மேலே இருக்கவங்களுக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் தேவைப்பட்டால் அவங்க வீட்டில் போய் அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அவங்க இஷ்டம் தான். அவங்க வந்து வீட்டில் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வீட்டில் போட்டுக்கலாம். இல்லை என்னால் வர முடியும், நான் நல்லாவே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்கன்னா இது ஒரு எலெக்ஷனுங்கிறது ஒரு திருவிழா மாதிரி. ஸோ அதனால அவசியம் வந்து அவங்க எலெக்ஷன் பூத்துக்கும் வந்து போடலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட், எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டி வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை எல்லாருக்கும் பயன்படுத்திக்கணும். அதுக்கு வந்து 12Dன்னு ஒரு ஃபார்ம் கொடுக்கணும். அந்த ஃபார்ம் வந்து ஏனாத்தூருங்கிற வில்லேஜில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 3 பேர், 2 பிசிக்கலி சேலஞ்ச் அண்ட் ஒரு எல்டர்லி பீப்புள், இவங்க எல்லாரும் பார்த்து கொடுத்துருக்கோம். இந்த ஊரில் மொத்தம் 7 பேர் இருக்காங்க. பட் 3 பேர் கொடுத்துருக்கோம். மற்றவங்களுக்கும் இப்போ கொடுத்துருவோம். ஸோ அவங்க கன்சென்ட் கொடுத்துருக்காங்க, இங்கே வீட்டுக்கு வந்து எங்கள் ஓட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அந்த ஃபார்ம்ஸை கன்சென்ட் வாங்கிட்டோம். ஸோ எலெக்ஷனுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி டோட்டல் எவ்வளோ நம்பர்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து அக்செப்டன்ஸுக்கு கொடுத்துருக்காங்களோ, வீட்டில் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு கொடுத்துருக்காங்களோ, அதுக்கேற்ற மாதிரி டீம்ஸ் ரெடி பண்ணி வீட்டில் வந்து ஆள் போட்டு வாங்கிக்குவோம். இதில் எத்தனை பேர் கன்கரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம எத்தனை ஆட்கள் போடணும், எத்தனை டீம் போடணுங்கிறத முடிவு பண்ணணும். இப்போதைக்கு நமக்கு வந்து 85+ வந்து 12,035 பீப்புள் இருக்கிறாங்க. அண்ட் ஃபிசிக்கலி சேலஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 8,025 இருக்கிறாங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம இது எல்லாருமே போகிறோம். பட் எல்லாருமே வர முடியாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ யார் கன்சென்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பர்ஸ் ஒரு 3 டேஸில் அரைவ் ஆகிடுவோம். அந்த நம்பர்ஸ் அரைவ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான டீம்ஸ் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அந்த எலெக்ஷன் ஏஜென்ட் கூட போகணுன்னாலும் போகலாம். அதுக்கு முன்னாடி எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணும், பெர்மிஷன் கொடுத்துருப்போம், அவங்களும் கூட போகலாம். அது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக நடக்குதா அப்படிங்கிறத எல்லாரும் முன்னாடி பார்த்து இல்லை ஃபார்ம்ஸ் வந்து இன்னும் 2 நாளில் கலெக்ட் பண்ணி முடிச்சிடுவோம். மேக்ஸிமம் 3 டேஸ் இப்போ கலெக்ட் பண்ணி முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி டீம்ஸ் போட்டு அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் உதவி தேர்தல் செலவின பார்வையாளர்கள், நுண் பார்வையாளர்கள் ஆகியோருடன் முதற்கட்டமாக ஆட்சியர் மருத்துவர் ச. உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி ச. உமா தலைமையில் தேர்தல் செலவின பார்வையாளர் திரு அர்ஜுன் பானர்ஜி, நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ச. ராஜேஷ்கண்ணன் முன்னிலையில் மக்களவைத் தேர்தல் 2024 குறித்து உதவி தேர்தல் செலவின பார்வையாளர்கள், நுண் பார்வையாளர்கள் ஆகியோருடன் முதற்கட்டமாக ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளும் செலவுகளை கண்காணிக்க நாமக்கல் மக்களவைத் தொகுதி தேர்தல் செலவின பார்வையாளராக திரு அர்ஜுன் பானர்ஜி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அறிவுரைகளை இக்குழுவினர் முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும், அனைத்து குழுக்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எவ்வித தொய்வுமின்றி நடுநிலையோடும் நேர்மையாகவும் பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஊடக சான்றளிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு மையம், தேர்தல் கட்டுப்பாட்டு அறை ஆகியவற்றை அவர் பார்வையிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.